ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம் ஸ்லோகம் எண்பது. அமானி மானதோ மான்யோ லோகஸ்வாமி த்ரிலோகத்ருக் சுமேதாமேதஜோதன்ய சத்யமேதா தராதரகா. அடியார்கள் விஷயத்தில் தம் உயர்வை நினையாதவர் அமானி. தம்மை சார்ந்தவர்களுக்கு கௌரவம் அளிப்பவர் மானதக, வெகுமானம் அளிப்பவர் மான்யக. பதினான்கு உலகங்களுக்கும் ஈஸ்வரர் லோக சுவாமி, மூவுலகங்களையும் தாங்குபவர் திரிலோகத்ர திரிலோகத்ர, நல்ல எண்ணமுடையவர் சுமேதா, வேள்வியின் பயனாக தோன்றியவர் மேதஜகா, அவதாரங்கள் செய்வதை பெறா பேராக செய்பவர் தன்யகா, யதார்த்த ஞானமுள்ளவர் சத்யமேதா, கோவர்தன மலையை பெயர்த்தெடுத்தவர் தராதரகா.